Stop explaining, start leading. அருமையான ஒரு பதிவு. இதில் என்ன சொல்லுகிறார்கள்? வகுப்பெடுப்பதை நிறுத்துங்கள், வழிகாட்டி தலைமை ஏற்பதை கவனியுங்கள். எப்பொழுது பார்த்தாலும் அப்படி கூட்டிக் கொண்டு செல்லுங்கள், சொல்லிக் கொடுங்கள், செய்ய விடுங்கள். வெகுவானியானவர்கள் விரிவான விரிவான கனவுகளை சுமந்து கொண்டிருப்பார்கள். அப்படி விரிவான கனவுகளை தொலைத்து விட்டால் என்ன செய்வது? பேசுவதை மற்றவர்கள் புரிந்து கொள்வதற்கு மட்டுமே. ஆனால் அதை நாம் எப்படி செய்கிறோம்? பேசுவது மற்றவர்கள் புரிவதற்கு மாதிரியா செய்கிறோம்? என்னை வைத்து யாரையும் எடை போடாதீர்கள், பொதுவாக சொல்லுகிறேன். வெகுவாரியானவர்கள் முயலுக்கு மூன்றே கால் என்பதை இன்னமும் நம்பிக்கொண்டே இருக்கிறார்கள். நம் இலக்கு அவர்கள் அல்ல, அவர்களுக்கு மேலே நாம் முன்னேற வேண்டும் அல்லவா? தெளிவு பிறக்க ஒரு பத்தியே அதிகம். அதற்கு 4 பக்கங்கள் எழுத வேண்டிய அவசியமே இல்லை. ஆரம்பிக்கும் போதே மன்னிப்பு கோருபவர்களை மேடை ஏற்றவோ அறிவுரை கூறவோ அழைக்கவே கூடாது. எடுத்த எனக்கு என்ன தெரியவில்லை, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் இங்கே வந்து பிறகு எதற்காக வந்தீர்கள் கேட்பார்கள் அல்லவா? அவர்கள் சொல்லும் பொழுது அதே எண்ணம் நமக்கு உள்ளே வாங்கும்போது சில இளைஞர்கள், சில வயதில் குறைந்தவர்கள், ஆஹா அவர்களும் தொலைந்து போய் விடுவார்களே. மிகவும் சுருக்கமாக நான் கூறுவது என்பது பெரிய அளவில் வரவேற்கப்படும். என்ன எப்படி சொல்கிறோம் என்பதில்தான் வெகுவாரியானவர்கள் கவனம் வைப்பார்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள், இதை இப்படி செய்தால் நன்று என்பதை அவர்களுக்கு புரியும்படி சொல்லும் பொழுது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த விடைகள் உங்கள் கேள்விகளுக்கு தெளிவு தருகின்றனவா? குழப்பத்தை உள்ளே ஊடுருவ விடாதீர்கள். தெளிவில்லாத கேள்விகளை தூக்கி வீசுங்கள். நம்பிக்கை மிகுந்தவர்களின் வெளிப்பாடுகள், அந்த விளைவுகளை குறித்து கவனம் செலுத்துங்கள். நம்பிக்கை இல்லாதவர்களை நாம் எப்படி நம்பிக்கையோடு வளர்த்தெடுப்பது? அது நமது கடமை அல்லவா? அதை செய்ய வேண்டும் அல்லவா? வினாக்களுக்கு விடைகளை சப்பைக்கட்டாக கட்டவே கூடாது. தெரிந்தால் உண்டு, இல்லை இல்லையே இதை இப்படி செய்தால் இன்னெந்த பாதிப்புகள் வரும் என்பதை கூறுவதற்கு எத்தனை நிறுவனங்களில் எத்தனை பேர் தயாராக இருக்கிறார்கள்? அதனால் நீங்கள் செய்தால் நீங்கள் ஒரு முன்மாதிரியாவீர்கள். எல்லா தலை சிறந்த நிறுவனர்களும் எங்கோ இருந்து வரவில்லை, அந்தந்த நிறுவனங்களில் பணி செய்துதானே வந்தார்கள். அதை போல நீங்கள் வருவதற்கு என்ன தடை இருக்கிறது? தடை உங்களிடம் இல்லாமல் இருந்தால் தடை மீறி போகலாம். வினாக்களுக்கு விடைகளை சப்பை கட்டு கட்டவே கூடாது. ஆம், வார்த்தைகளுக்கு பின் இருக்கும் நம்பிக்கையை புரிந்து அதை சொல்லி தைரியம் கொடுங்கள்.